சிஸ்டர், நான் இன்னைக்கு சாதா ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லி தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பீஸ் எண்பது பாயிண்ட் தாங்க இருக்குது. இவங்களோட அளவு வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு ப்ளவுஸ்க்கு போடுறேங்க. எண்பது பாயிண்ட் சரியாக போயிருங்க. ஃபஸ்ட்டு கை போடுறேங்க. நாலாக மடிச்சிட்டேங்க. கீழே பெல்ட்டுக்காக, கை பெல்ட்டுக்காக ஒரு இன்ச்சு விடுறேங்க. இந்த பக்கம் மடிப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் வந்து ஓப்பன், இந்த சைடும் ஓப்பனுங்க. இந்த கை மடிப்பு பக்கம் மடிப்பு வச்சு போடணுங்க. கையோட உயரம் கையோட உயரம் இவ்வளோ லென்த் வருதுங்க. ஒரு ஆஃப் இன்ச் மேலே தள்ளி போட்டுக்கணுங்க. இந்த சைடு வந்து இது வந்து கரெக்டான அளவுங்க. தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச் மேலே தள்ளி போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு தையலோட அளவும் குறிச்சிக்கணுங்க. ரெண்டு இன்ச்சு ஒரு ஆஃப் இன்ச் உள்ள தள்ளி குடஞ்சிரணுங்க. இந்த கரெக்டான அளவுலேயே போய் சேர்ந்துடணுங்க. இங்கே கை பிடிக்கிறதோட கரெக்டான அளவுங்க. நான் இப்படி வச்சு எடுத்துட்டேங்க. இது ஃபஸ்ட்டு தையலோட அளவுங்க. நம்ம இது தையலுக்காகங்க. இந்த சைடு ஒன் ஒரு இன்ச்சு இருக்குங்க. நாமளும் அப்படியே ஒரே இன்ச்சே விட்டுக்கலாங்க. நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வேணுனாலும் கோடு போட்டுக்கலாங்க. ஏன்னா ஸ்ட்ரைட்டாக போட்டிங்களா பென்ட் விழும். அதனால் நீங்கள் இப்படி கிராஸாக போட்டுக்கலாங்க. கட் பண்ணி காட்ட போகிறேங்க. குடஞ்ச பாகம் முன் சைடு வந்துடணுங்க.
நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வேணுன்னா வெட்டிக்கலாங்க. ஆனால் ஸ்ட்ரைட்டாக வெட்டினீங்களா இந்த இடம் வந்து கேப் தெரியுங்க. மடிக்கல, இந்த பெல்ட்டு மடிக்கல இந்த இடம் கேப் தெரியாதுங்க. அதுக்காக தான் இப்படி வி ஒரு வி மாதிரி வெட்டிடுறதுங்க. கையோட நடு சென்றுங்க. சும்மா லைட்டாக தாங்க வெட்டி விடணும். நீங்கள் அதிகமாக வெட்டிட்டீங்களா நீங்கள் ஸ்டிச் பண்ணக்குள்ள கொஞ்சம் கேப் வந்து இதாக தெரியுங்க. அதேமாதிரி பெல்ட் எவ்வளோ மடிக்கணுன்ட்டு இந்த ஃபஸ்ட்டு பட்டன்லேருந்துங்க இந்த ஆங்கோல் ஜாயிண்ட் வரைக்கும் எடுத்துக்கணும். இதுதான் பாடியோட சுற்றளவுங்க. கரெக்டான அளவு வருதுங்க. நம்ம தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கோங்க. இதை அப்படியே நீங்கள் ரெண்டாக மடிச்சுக்கணுங்க. இப்போ பாடியோட அளவு பார்த்து மடிச்சிட்டோங்க. நம்ம இந்த பிசுறு கிராஸாக இருந்துச்சிங்கன்னா நம்ம வெட்டி எடுத்துடணுங்க ஃபஸ்ட்டு. தையலுக்காக நான் ஒரு ஒன்றரை இன்ச்சு விடுறேங்க. ஏன்னா வந்து இங்கே வந்து பிசுறு இருக்குது, அதனால் நம்ம ரெண்டு மடிப்பாக மடிக்கணும். அதனால் ஒன்றரை இன்ச்சு விடுறேங்க. பாடியோட சுற்றளவுங்க ஃபஸ்ட்டு கொக்கியிலேருந்து இந்த ஆம்கோல் ஜாயிண்டிங் வரைக்குங்க, கை ஜாயிண்டிங் வரைக்கும் எடுத்துட்டு கரெக்டான அளவு. தையலுக்காக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் இப்படி கூட போட்டுக்கலாம். பாடியோட சுற்றளவு நீங்கள் பேக் சைடு வேணுனாலும் எடுத்துக்கோங்க, ஃப்ரண்ட்டு சைடு வேணுனாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் ரெண்டும் எடுத்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஆனால் நான் ரெண்டுலேயுமே எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி காமிச்சிடுறேன். பேக்கில் எடுக்கிறதா இருந்தால் கழுத்து எப்படி நல்லா எப்படி ரவுண்டாக இருக்கா, ஸ்ட்ரைட்டாக தானே நம்ம எப்போவுமே வெட்டுவோம் கழுத்து. அதனால் இப்படி ஸ்ட்ரைட்டாக நல்லா கழுத்தோட ரவுண்டு அழகாக வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த ஜாயிண்ட்டு, இந்த ஆம்கோல் ஜாயிண்டிலேருந்து இந்த கை இந்த ஜாயிண்ட் வரைக்கும் நீங்கள் அப்படியே டேப்பில் வச்சு அளந்துக்கோங்க. எனக்கு பதினேழு இன்ச் வருது. இப்போ பதினேழை பாதியாக பிரித்தா எட்டரை வருது. பதினேழை பாதியாக பிரித்தா எட்டரை வருது. இது பேக் சைடு இப்படி எடுக்கணும். ஃப்ரண்ட் சைடு ஃபஸ்ட்டு கொக்கியிலேருந்து நீங்கள் இந்த ஜாயிண்டிங் வரைக்கும் எடுத்தீங்களா உங்களோட இங்கே எட்டரை வருது. ரெண்டு பக்கமும் ஒரே அளவாக வருது.
நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன், எட்டரை தான் வருது. பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே அளவாக இருக்குது. பாடியோட சுற்றளவு ஒவ்வொன்றும் வந்து எப்படி இருக்குன்னா ஒரு கால் இன்ச்சு ஆஃப் இன்ச்சு தான் வித்தியாசப்படும். பாடியோட சுற்றளவு எட்டரை வந்துச்சுங்க. நான் எட்டரை வச்சுட்டு தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுட்டேங்க. நெக்ஸ்ட்டு வந்து கையோ பாடியோட உயரம், பாடியோட உயரம் வந்து எடுத்து நாலாக மடிச்சுக்கோங்க. நாலாக மடித்து ஷோல்டருக்கு நடு சென்டராக பிடிச்சி ரெண்டும் கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. கரெக்டாக அளவுங்க. தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ராங்க. கரெக்டான அளவுங்க. தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு ரெண்டு கோடு வரைஞ்சிட்டேங்க. அதேமாரி சுற்றளவும் கரெக்டான அளவுங்க. பாடியோட சுற்றளவு கரெக்டான அளவுங்க. தையலுக்காக விட்டதுங்க. இந்த பாடியோட சுற்றளவு எட்டரை, தையலுக்காக ஒன்றரை இன்ச்சுங்க. அதேமாதிரி உயரம் இது கரெக்டான அளவு, தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு வச்சுங்க. ஆம்கோல் அப்படியே ப்ளவுஸ்லேருந்தே அப்படியே நீங்கள் ஆம்கோல் லென்த்து இப்படி போட்டுக்கலாங்க. இது வந்து கரெக்டான அளவு. தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே போடுறேங்க. இது மாதிரி பின் கழுத்து உயரம் கரெக்டான அளவு இங்கே இருக்குங்க. குறிச்சிட்டேங்க. கரெக்டான அளவு மட்டும்தான் குறிச்சிருக்கேங்க. உங்களுக்கு கழுத்து இப்படியே வச்சு வரைய முடிஞ்சால் வரைங்க, இல்லை அப்படின்னா சிங்கிளாக கூட கழுத்தை வந்து பாதியாக பிரித்து கூட நீங்கள் அளவெடுத்து பாருங்கள். இங்கேயும் கரெக்டான அளவு மட்டும்தாங்க குறிச்சிருக்கேன். கழுத்தோட உயரம் கரெக்டான அளவு குறிச்சிட்டேன். கழுத்தோட அகலம் வந்து இந்த வளைவுக்கிட்ட இப்படி விரலை வச்சு அமுக்கிட்டு இது எந்த இடத்துல கரெக்டாக நிற்கிதுன்னு பாருங்கள். இது வந்து கழுத்தோட கரெக்டான அளவு. இந்த பாயிண்ட் இருக்குது. பேக் சைடை இப்படி டபுளாக மடித்து வச்சு எங்களுக்கு கழுத்தோட அகலம் கரெக்டாக குறிக்க முடியல அப்படின்னீங்களா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி கழுத்தோட ஷோல்டரை கரெக்டாக பிடிச்சிட்டு கழுத்தோட நடு சென்டரை இங்கே நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. மார்க் பண்ணி வச்சுட்டு நீங்கள் இங்கே கரெக்டான அளவு உயரம் குறிச்சிங்கல்ல, அந்த இடத்துல இருந்து இப்படி சிங்கிளாக கூட வச்சு பாருங்கள். இந்த இது புரியுதா அப்படின்னு பார்த்துக்கோங்க.
இப்படி சிங்கிளாக வச்சு பார்த்து குறிச்சிக்கோங்க. இது கரெக்டான அளவுங்க. இங்கேருந்து நீங்கள் வந்து தையலுக்காக ஒரு கால் இன்ச்சு முன்னாடி விட்டுக்கோங்க. இல்லை கால் இன்ச்சு எனக்கு ரொம்ப சின்னதாக இருக்குன்னா இன்னும் ஒரு கோடு சேர்த்தி கூட வெட்டிக்கோங்க, அது உங்களோட சாய்ஸ். ஏன்னா பெருசாக தான் எனக்கு பிடிக்க தெரியும் அப்படின்னீங்களா. அதே மாதிரி இங்கே கரெக்டான அளவு மட்டும்தாங்க குறிச்சிருக்கோம். கால் இன்ச்சு மேலே இங்கே கால் இன்ச்சு விட்டோமா அதே கால் இன்ச்சு தாங்க இங்கே விடணும். இப்படியே வச்சு கரெக்டான அளவில் தாங்க வச்சு நான் ஷோல்டர் குறிக்கிறேன். ஷோல்டர் கையும் பாடியும் ஜாயிண்ட் ஆகிற இடம் இங்கே இருக்குங்க. இதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு வெளியே தள்ளிக்கணுங்க. கழுத்தோட கரெக்டான அளவுங்க கால் இன்ச்சு உள்ள தள்ளி மார்க் பண்ணியிருக்குங்க. இது ஷோல்டரோட கரெக்டான அளவுங்க அரை இன்ச்சு வெளியே தள்ளி மார்க் பண்ணியிருக்கேங்க. இப்போ இதுக்கும் ஒரு பாக்ஸ் போட்டுடலாங்க. இதுமாதிரி இதுக்கும் ஒரு பாக்ஸ் போட்டுடலாங்க. கழுத்து ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டேங்க இந்த மூலையிலேருந்து. அதே மாதிரி இந்த மூலையிலேருந்து புதுசாக போடுறீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் வரலைன்னா இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு ரவுண்ட் போட்டுக்கோங்க. இந்த ஸ்கேல் வச்சு கூட நீங்கள் ரவுண்ட் பண்ணிக்கலாங்க மார்க் பண்ணிவிட்டு. நெக்ஸ்ட்டு இந்த ஆம்கோல் லென்த்தில் சரி பாதி எடுத்துட்டு அதை மார்க் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸோட மூலையிலேருந்து ஒரு ஒன்றே அழிஞ்சு வச்சுக்கோங்க. ரைட்டாக போங்க. ஆம்கோல் வளைவு வரைஞ்சாச்சுங்க. இந்த ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக இருக்கா, க கழுத்து ரவுண்டெலாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கலாங்க. ஏழு இன்ச்சு வருதுங்க. ம் ஏழு இன்ச்சு வருதுங்க. இப்போ கரெக்டாக இருக்குது. கழுத்து வந்து இங்கே வந்து தையலுக்காக முன்னாடி விட்டுருக்கோம் இல்லைங்க, இந்த ரெண்டு கோட்லேருந்து நம்ம ஏற்கனவே கழுத்து அளவு போட்டோம் இல்லைங்க, அதை நடு சென்டர் பாயிண்ட்டு அளவு போட்டிருக்கோம். அது வச்சு பார்த்து இந்த ரவுண்ட் போட்டிருக்கிறது கோட்டுக்கான வெளியே ஒரு கால் இன்ச்சு தள்ளி நம்ம அப்படியே இதை வச்சு இந்த கழுத்தை வச்சு இப்படி செக் பண்ணி பார்த்துக்கணுங்க. செக் பண்ணி பார்த்தா இந்த ரவுண்ட் போய் இந்த இடத்துல என்ன கழுத்தோட அளவு கரெக்டு அப்படின்னு நீங்களே பார்த்துக்கலாங்க. செக் பண்ணிக்கலாம் நீங்களே, கரெக்டாக இருக்குது.
நெக்ஸ்ட்டு இந்த பட்டியோட பட்டியோட அளவு இங்கேயே குறிச்சிக்கலாங்க. முன்னாடி எவ்வளோ லென்த்து வேணுன்றதை இங்கேயே குறிச்சிக்கலாங்க. ஸ்ட்ரைட்டாக இவ்வளோதாங்க. பேக் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டு பேக் கட் பண்ணிடலாங்க. கழுத்து ஆம்கோல் எல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணிடலாங்க. பெல்ட் மடிக்கிறதுக்காக ஒரு கட் கொடுத்துடலாங்க. ம அளவு மறந்துடும். ஃப்ரண்ட்டு அளவு போடலாங்க. நான் அப்படியே மடிச்சிட்டேங்க. முன்னாடி இவ்வளோ லென்த் இருந்தால் போதுங்க. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விடுறேங்க, ஒரு இன்ச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன், அப்படியே திருப்பிக்கிறேங்க. இந்த கோட்டுக்கான ஒரு இன்ச்சு கீழே இருக்குங்க. ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு கீழே வச்சுக்கோங்க. அப்படியே வச்சு பேக் வச்சு வரைஞ்சிடலாங்க. நான் ஒரு ஒரு முக்கால் இன்ச்சு சேர்த்தி வ சுற்றளவு வரைகிறேங்க ஃப்ரண்ட்டுக்கு. இந்த பட்டி கோடு போட்டிருந்தோம் இல்லைங்க, பட்டி ஜாயிண்ட் ஆகிற இடம், அதை அப்படி கோடு போட்டு வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு கழுத்து, அவ்வளோதான். அப்புறம் ஷோல்டர் எவ்வளோ பிடிக்கணும்னு அதுவும் மார்க் பண்ணிடுறேங்க. பேக்கை வச்சு வரைஞ்சிட்டோங்க. ஷோல்டர் பிடிக்கிற அளவு நாம் மார்க் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி இங்கே கழுத்து பிடிக்கிற அளவு அப்படியே ஃப்ரண்ட்டில் பேக்கில் எப்படி இருக்கோ அது அப்படியே ஃப்ரண்ட்டில் இந்த ரெண்டு. நெக்ஸ்ட்டு இது ஒரு ஆஃப் இன்ச்சு குடஞ்சிக்கலாங்க. இந்த பட்டி அளவு குறிச்சோம் இல்லைங்க, அதை ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு வரைஞ்சிக்கலாங்க.
இப்போ கழுத்தோட உயரம், முன் கழுத்து உயரம் எவ்வளோன்னு எடுக்கணுங்க. கரெக்டாக இங்கே தையலுக்கு விட்ட அளவுல இருந்து இந்த கூடு ஒட்டி வரணுங்க. கால் இன்ச்சு உள்ளே தள்ளி கரெக்டான அளவு இங்கே இருக்குங்க. தையலுக்காக ஒரு கால் இன்ச்சு மேலே விட்டுட்டேங்க. அதை அப்படியே வச்சு இங்கே பட்டியும் பாடியும் ஜாயிண்ட் ஆகிற இடம் இங்கே இருக்குங்க. இதுலேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு விட்டுக்கோங்க. இவங்களுக்கு முக்கால் இன்ச்சு போதும். ஒரு சிலர் ஃபேட்டாக இருக்கிறந்தாங்களா அவங்களுக்கு வந்து ஒரு இன்ச்சு, ஒன்னே கால், ஒன்றரை வரைக்கும் நீங்கள் இந்த பட்டியும் பாடியும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இருந்து விட்டுக்கலாங்க. இவங்களுக்கு முக்கால் இன்ச்சு போதுங்க. நெக்ஸ்ட்டு இந்த டாட் எந்த அள எந்த இடத்துல பிடிச்சிருக்காங்கன்னு டேப் வச்சு அளந்துக்கோங்க. இந்த டாட் வந்து ஒரு ரெண்டரை புள்ளி ஒன்று வரைக்கும் பிடிச்சி விட்டுருக்காங்க. டாட்டோட அளவு அந்த இடத்துல தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டரை புள்ளி ஒன்று. நான் இப்படி ஒரு கோடு போட்டுட்டேங்க. இது என் எவ்வளோ சைஸ் பிடிச்சிருக்காங்க இந்த டாட்டுன்றதை நீங்கள் உள்ளே வச்சு அளந்துக்கோங்க. இப்படி உள்ளே வச்சு ஒரு இன்ச்சு பிடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒரு இன்ச்சு, ஒரு பாதியோட அளவு தான் நாங்கள் நம்ம அளந்தங்க. ஒரு பாதியோட அளவு ஒன்றுங்க, அந்தாண்ட பாதி இருக்குங்க. அப்புறம் நம்ம இன்னொரு ஒன்று குடிச்சிக்கணுங்க. ஜஸ்ட்டு உயரம் இப்படி நடு சென்டர்லேருந்து எடுத்துங்க. இந்த டாட் வருது இல்லைங்க, நடு சென்டர் டாட் தையல் வந்திருக்குங்க. நம்ம இதை வந்து இந்த மூணு கோட்டோட நடு சென்டரில் எடுக்கணுங்க. இங்கே வருதுங்க. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக கூடு. இது எவ்வளோ லென்த்துக்கு பிடிச்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் இப்படி அளவு வச்சு பார்த்துக்கோங்க. இங்கே ஜாயிண்ட் ஆகிற இடம் எங்கே இருக்குங்க, ஒரு அரை இன்ச்சு கீழே தையலுக்காகங்க. இப்போ இது மூணு கோடு நேராக இப்படி கோடு ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. இதிலிருந்து இப்படியே போய் இதில் சேர்ந்து ஸ்ட்ரைட்டாக போய் நம்ம ஏற்கனவே குறிச்சிருக்கோம் இல்லைங்க, அதுலேருந்து ஒரு அது மேலேயே இப்படியே போய் ஜாயின் பண்ணிக்கணுங்க. இவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு முன்கழுத்து வரையணுங்க.
ஒரு இன்ச்சு வச்சுக்கலாங்க. இந்த பாக்ஸ் மூலையிலேருந்து ஒரு இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கலாங்க. சப்போஸ் கழுத்து கொஞ்சம் இறக்கமாக போடுறவங்களா இருந்தால் நீங்கள் ஒரு ரெண்டு இன்ச்சு வச்சுக்கலாங்க. இவங்களுக்கு ஒன்றரை போதும். ஸ்ட்ரைட்டாக போயிடணுங்க. அவ்வளோதாங்க. கழுத்து முன் கழுத்து குறிச்சாச்சுங்க. நாங்கள் வெட்டிடலாங்க. வரைஞ்சிட்டோங்க. இந்த கழுத்துலேருந்து தள்ளணும். அது எதனாலன்னா இந்த டாட் பிடிக்கல இந்த சைடு உள்ளே தள்ளி வந்துடும். அதனால் ஒரு கால் இன்ச்சு மட்டும் உள்ளே தள்ளி இது அப்படியே வெட்டிடலாங்க. அவ்வளோதான். முன்கழுத்தும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு கால் இன்ச்சு உள்ளே தள்ளி வச்சு அப்படியே வச்சு பார்த்துக்கலாங்க. கால் இன்ச்சு வெளியே இருக்குது துணி தையலுக்காக. நெக்ஸ்ட்டு பட்டி ஜாயிண்ட்டு முக்கால் இன்ச்சு கீழே இருக்குங்க. அதேமாரி குடஞ்சிருக்குங்க. முன் சைடு பீஸு குடஞ்சிருக்கு. அதேமாரி ஷோல்டர் மேலே எவ்வளோ இருக்குது அவ்வளோவே கீழேயும் இருக்குங்க. இது வந்து கரெக்டான அளவுக்கு ஒரு கட் கொடுத்துடணுங்க. சின்னதாக தாங்க கொடுக்கணும், பெருசாக பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு இது வச்சு பார்த்தோம்னா பேக்கை விட ஃப்ரண்ட்டு இந்த கோடு பின்னாடி போட்டிருந்தோம் இல்லைங்க, அந்த கோட்டு அளவே இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக போட்டிருக்கீங்க அப்படின்னு அர்த்தங்க. அப்புறம் இது வந்து இப்படி கட் பண்ணிட்டீங்களா உங்களுக்கு டாட் பிடிக்க ஈஸியாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து நடு சென்டர் பண்ணி கட்டிங் பண்ணிக்கோங்க. இது எவ்வளோ லென்த்துன்னு நீங்கள் குறித்து வச்சுக்கலாம். இந்த கொக்கி பக்கம் வர டாட்டுங்க ரெண்டரை வருதுங்க. ரெண்டுக்கும் நடுவில் இங்கே சென்டர் வருங்க. அவ்வளோதாங்க.
Blouse cutting முடிச்சாச்சு. பட்டி போட போகிறோங்க. பட்டியோட கரெக்டான அளவு இங்கே இருக்குங்க. தையலுக்காக இவ்வளோ லென்த் விட்டுருக்காங்க, ஒன்றரை இன்ச்சு குறிச்சிட்டோங்க. நெக்ஸ்ட்டு தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுக்கலாங்க நம்ம. நெக்ஸ்ட்டு பட்டியோட இந்த பக்கம் உயரமும் இந்த பக்கம் உயரமும் எடுக்க போகிறோங்க. இது வந்து கரெக்டான அளவுங்க. தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே விட்டுருக்கேங்க. இது வந்து பட்டியோட ஃபஸ்ட்டு தையல் அளவுங்க. இது வந்து கரெக்டான அளவுங்க. கரெக்டான அளவு தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச் நமக்கு இவ்வளோ தேவைப்படுதுங்க. பட்டியோட நீளம் உயரம் இவ்வளோ தேவைப்படுதுங்க. இந்த வளைவு உங்களுக்கு எப்படி வரைகிறதுன்னு புரியலைன்னா நீங்கள் இந்த முன்னாடி பாகம் போட்டிங்கள இந்த டாட் பிடிக்கிறத நீங்கள் இதை சேர்த்து வச்சு ஒரு ஊக்கு போட்டுக்கோங்க. அப்படி தையல் போட்ட மாதிரி ஒரு ஊக்கு போட்டுக்கோங்க. இந்த எக்ஸ்ட்ரா விட்டு இல்லைங்க, இங்கேருந்து இப்படி நீங்கள் வளைவு போட்டுக்கோங்க. இப்படி போட்டுக்கோங்க உங்களுக்கு புரியலைன்னா. இப்போ வெட்டிடலாங்க. இவ்வளோதாங்க. நம்ம இந்த தை இந்த கோட்டு மேலேயே தையல் விட்டு திருப்பி ஒரு தையல் போட்டுக்கணுங்க. அப்போ தான் இந்த இடத்துல ஸ்டிப்பாக நிற்குங்க. ப்ளவுஸ் வந்து சுருங்காது, இந்த இடத்துல மடிஞ்சு போகாது. நம்ம இதுவும் ஒரு வீக்கெட் கொடுத்து வச்சுக்கலாங்க. எவ்வளோ தையல் போடணுன்ட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டு திருப்பிக்கின்னு திருப்பிட்டு ஒரு தையல் போட்டுக்கணுங்க. நெக்ஸ்ட்டு கிராஸ் பீஸுங்க. கிராஸ் பீஸ் வெட்டிக்கலாங்க. நம்ம வரைஞ்சி நம்ம ஒரு ஸ்கேல் அளவே வரைஞ்சி வெட்டிக்கலாங்க.
வெட்டிடலாங்க. நான் வெட்டி எடுத்துட்டேங்க. நான் ரெண்டு பீஸு. வீப்பட்டி ஒரு நாலு இன்ச்சு வெட்டிக்கோங்க. நாலு இன்ச்சு இல்லைன்னா மூன்று இன்ச்சு வெட்டிக்கோங்க. நான் ஒரு மூன்று இன்ச்சு வெட்டிக்கிறேங்க. லென்த்து லென்த்து இவ்வளோ இவ்வளோ லென்த் வெட்டிக்கிறேங்க. இந்த இந்த லென்த்தை விட கீழே ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்து வெட்டிக்கணுங்க. இந்த வீப்பட்டி கொக்கிப்பட்டி லென்த்தை விட ஒரு மூன்று இன்ச்சு வெட்டிக்கிறேங்க. ஒரு ரெண்டு இன்ச்சு வெட்டிக்கிறேங்க. அவ்வளோதாங்க. கொக்கிப்பட்டி வீப்பட்டி ரெண்டும் வெட்டிட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாங்க.